மகாலய பக்ஷம். முதன் முதலில் பிரபஞ்சத்தில் தோன்றிய ஆதிமூல சூரிய கிரகமும் ஆதிமூல சந்திர கிரகமும் இணைகின்ற கிரக மண்டல சங்கமத்தில் தோன்றுவதே மகாலய பூக்ஷித லோகம். இங்குதான் மகாலயத்தை பெரும் திருவிழாவாக தேவர்களும் பித்ருக்களும் கொண்டாடி வருகின்றனர். அதாவது நமது மூதாதையர்களது பித்ருலோகங்களில் கொண்டாடப்படுகின்ற பிரம்மோற்சவமே மகாலய பக்ஷம். பூலோகத்தில் நாம் அளிக்கின்ற தர்ப்பணத்தில் எழுகின்ற தர்ப்பண நீரை கொண்டு பித்ருலோகங்கள் பலவற்றிலும் பித்ருக்களும் பித்ருகணங்களும் பித்ரு பத்னிகளும் கலச பூஜை செய்து அளப்பரிய ஆசிர்வாத பலன்களை பெறுகின்றனர். புரட்டாசி அமாவாசை அன்று சகல லோகங்களிலும் இருக்கும் மகரிஷிகள், தேவர்கள், மற்ற எல்லா ஜீவன்களும் பூலோகத்திற்கு வந்து பித்ரு தர்ப்பணம் செய்வதாக சொல்லப்படுகிறது. நமது முன்னோர்கள் மற்றொரு பிறவி எடுத்தாலும் நாம் செய்யும் சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவை ஸ்ரீ விஷ்ணுவுக்கு பிரீத்தியாகி விடுவதாகவும் சொல்லப்படுகிறது. அமாவாசையில் மகாலய அமாவாசை மிகவும் குறிப்பிடத்தக்கது. மகாலய பக்ஷம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாளான பிரதமை முதல் அமாவாசை வரை 15 தினங்களுக்கு இறந்த பித்ருக்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இறந்து போனவரின் திதி தெரிந்தால் அந்த திதி தினத்தன்றும், தெரியாவிட்டால் மகாலய அமாவாசை தினத்தன்றும் பித்ருக்கள் நற்கதி அடைய பூஜை செய்ய வேண்டும் என்று பெரியோர்களால் கூறப்பட்டுள்ளது. மகாலய அமாவாசையின் போது பிராமணர்கள் சிறப்பான முறையில் தர்ப்பணம் செய்வார்கள். மகாலய அமாவாசை தினத்தன்று பித்ருக்கள் குறிப்பாக ஆயுதம் மூலமாக கொல்லப்பட்டோ, தற்கொலை செய்து கொண்டோ அல்லது விபத்து மூலமாக அகால மரணம் அடைந்து போன பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பூஜை செய்யும் நாளாகும். மகாலய அமாவாசை தினத்தன்று பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறந்தது என்று கூறப்படுகிறது. திங்கட்கிழமையும் அமாவாசையும் கூடி வரும்போது அரச மரத்தில் 30 முக்கோடி தேவர்களும் கூடியிருப்பார்கள். அப்போது அரச மரத்தை சுற்றி வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும், பாவங்கள் நீங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதுபோல மீண்டும் பிறவாது மோட்சம் அடைந்துவிட்ட ஆன்மாக்களுக்கு செய்வதும் நாராயண பிரீத்தியர்த்தமாகவே சென்று விடுகிறது என்பர்.
பொதுவாக அனைத்து அமாவாசை திதிகளிலும் ஸ்ரீ அக்னி பகவானின் பத்தினியான ஸ்வதாதேவியானவள் நாம் இடுகின்ற எல்லையும் நீரையும் வாங்கி வானத்தில் எங்கெங்கோ உள்ள நீத்தார் உலகங்களுக்கு எடுத்துச் செல்கிறாள். ஆனால் மகாலயபட்ச அமாவாசையில் எல்லா மூதாதையர்களும் சூரிய சந்திர உலகிற்கு வந்து போவதால் ஸ்வதாதேவியால் அனைத்து உறவினர்களையும் அங்கு சந்திக்க முடிகிறது. எனவே மகாலயபட்ச அமாவாசையில் நாம் சமர்ப்பிக்கும் எள், நீர் ஆகியவற்றை இறந்த நமது உறவினர்களிடையே உடனடியாக அவள் சேர்த்து விடுகிறாள். இறந்த உறவினர்கள் மீண்டும் எந்த பிறவி எடுத்தாலும் அந்த பிறவியில் அவர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற காரியத்துக்கு தேவையான உதவியை கால சூழ்நிலைக்கு ஏற்றமாறு மாற்றுப் பண்டங்களாக உருவாக்கி தந்து விடுகிறாள் ஸ்வதா தேவி. ஆகவே அவரவர் கலாச்சாரத்தின்படியாக எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படியாக செய்து மூதாதையர்களை வணங்கி ஆக அதிஅற்புதமான தெய்வீக ஆற்றல்களை கொண்ட நமது பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள், திவசங்கள், படையல்களை முறையாக அளித்து பல்லாயிரக்கணக்கான நம் கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தரும் மகாலய தர்ப்பண தான தர்மங்களை நிறைவேற்றி அவர்களது அருளை பெறலாம். எல்லா செல்வங்களையும் பெற்று நற்கதியும் அடையலாம். நாம் திருக்கோயில் செல்லாமல் இருக்கும்போது இறைவனே வீதியுலா வந்து நமது இல்லங்களின் வாயிலிலேயே நமக்கு தரிசனம் அளிப்பது போன்று மகாலய பட்சமாகிய இந்த 15 நாட்களும் நமது முன்னோர்களே நம் வீடு தேடி வந்து நம்முடன் தங்கியிருந்து நாமளிக்கும் உபசாரங்கள், பூஜைகள் ஆகியவற்றை மகிழ்ச்சியுடன் ஏற்று நம்மை ஆசீர்வதித்து மகாலய அமாவாசை தினத்தன்று அவர்களுக்குரிய உலகங்களை அடைகின்றனர். அவ்வாறு அவர்கள் மனநிறைவு பெற்று நம்மை ஆசீர்வதிப்பதால் முற்பிறவி தவறுகளால் இப்பிறவியில் நமக்கு ஏற்படும் அல்லது ஏற்படக்கூடிய கடன் தொல்லைகள், நோய்கள், குடும்ப பிரச்சனைகள், குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்தில் தடங்கல்கள், செய்வினை தோஷங்கள், நியாயமில்லாமல் பிறரால் கொடுமைக்கு ஆளாகுதல், புத்திர பேரின்மை, கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் குறைதல், கணவன் மனைவி பிரிந்திருத்தல், உத்தியோகத்தில் தொல்லைகள், மனநலக் குறைவு, குடும்பத்தில் ஏற்படும் தற்கொலைகள், அகால மரணங்கள், காரணமற்ற மனபயம் ஆகிய மிக கொடிய துன்பங்களும் கூட அடியோடு நீங்கிவிடும் என்பது சத்தியம். நாம் செய்யும் அனைத்து புண்ணிய காரியங்களுக்கும் நமக்கு நல்ல பிரதிபலன் உண்டு. நமது நற்செயல்களுக்கான புண்ணிய பலனை 8 தேவர்கள் அவ்வப்போது சேர்த்து வைத்துக் கொண்டே வருகின்றனர்.
எதிர்காலத்தில் நமக்கு துன்பங்கள் ஏற்படும் போது இவ்விதம் சேர்த்து வைத்த புண்ணிய பலன்களை நமது தேவைக்கு ஏற்றவாறு நமக்கு அளிக்கின்றனர். ஆனால் மகாலய பட்சத்தின் போது நாம் பித்ருக்களை அந்த 15 தினங்களிலும் பூஜித்து அவர்களுக்கு திருப்தியை அளிக்கும் நற்செயலின் பலன் மட்டும் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் முக்கியமாக நமது குழந்தைகளுக்கும் உடனுக்குடன் அளிக்கப்படுகிறது. அதனால் குடும்பத்தில் ஏற்படும் சிரமங்கள் அனைத்தும் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டு விடுகின்றன. மகாலய பட்சத்தின் தனிச்சிறப்பு இதுதான். நமது பாரத தர்மம் உலகம் அனைத்தையுமே பாசத்துடன் அணைத்துக் கொண்ட தர்மம். நமக்கு பல தருணங்களில் அன்பும் இரக்கமும் காட்டி உதவிய பித்ருக்களுக்கும் இந்த மகாலய பட்சத்தில் திதி செய்யலாம். இவர்களுக்கு காருண்ய பித்ருக்கள் என்று பெயர். அதாவது நாம் துன்பப்படும் போது நம்மீது கருணை காட்டி உதவிய பித்ருக்கள் என்று பொருள். உலக மக்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது வேதம். இந்த அடிப்படையில் தான் நம்மிடம் எவ்வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நம்மீது கருணை காட்டி நமக்கு உதவி செய்தவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் பூஜை செய்யலாம். ஆதலால் பரம பவித்திரமான இந்த பூஜையை இந்த காணொளியை பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் செய்து பயனடைய வேண்டும். நன்றி.